இப்போ புதுசா இந்த எக்ஸ்போர்ட்ல நான் கத்துக்கிட்ட வரைக்கும் புதுசா வரவங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு Meeting நான் போய் அட்டன் பண்றோம். ஃபர்ஸ்ட் அது என்ன காரணத்துக்கோசரம் கூப்பிடுறாங்க, நாம அதுக்கு என்ன பர்பஸ்க்கோசரம் போறோம், அதுல நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்க போகுது. ஸோ இது மாதிரி விஷயங்களை நம்ம ஒரு பாயிண்ட் பார்க்கணும். ஒண்ணு, எந்த ஒரு மீட்டிங்கா இருந்தாலும் சரி, அது எக்ஸ்போர்ட்டா இருந்தாலும் வேற எந்த பிசினஸா இருந்தாலும், ஒரு சிம்பிளா ஒரு சொல்லணும்னா, நாம இப்ப இந்த மீட்டிங் போறோம்னா இப்ப எக்ஸ்போர்ட் கத்துக்கிட்ட போறோம், ஓகே, நாம ஒரு விஷயம் எழுதி ஒரு நோட்ல வச்சுக்கோ, ஓகே நம்ம எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு இந்த Meeting அட்டன் பண்ணணும். இந்த Meeting முடிஞ்ச வாட்டி நாம இதுல இருந்து நம்மளுக்கு என்ன அவங்க சொல்ல வராங்க, நாம என்ன காரணத்துக்கோசரம் வந்துட சொல்றாங்களா, இல்ல இவங்க என்ன பர்பஸ் நம்ம கிட்ட கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வந்து மெயினா பார்க்கணும். அதுதான் முதல் முதல் மீட் பண்றது. அதே மாதிரி இவங்க வந்து சொல்ற மாதிரி IE CODE எடுத்து தரேன், இது எல்லாமே பண்றேன் அப்படிங்கிறாங்க. ஓகே, இது எல்லாமே செஞ்சாலும் அந்த பிசினஸ் நாலேஜ் இவங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம மக்கள் வந்து அதை அனலைஸ் பண்ணணும் சார். அதுதான் முக்கியமான விஷயம். IE CODE இருக்கிறவங்க அதுக்கு அதுக்கு ஏஜென்ட் இருக்காங்க, அவங்க யாருனாலும் எடுத்துருவாங்க, அது யாராலும் எடுக்க முடியும். ஆனா நம்மளுக்கு தேவையான விஷயங்களை அவங்க கொடுக்குறாங்களா அப்படின்னு முதல்ல அதை கேதர் பண்ணணும்.